அமைச்சர்கள்ட்ட பேசியிருக்க முடியும், முதலமைச்சர்கிட்ட பேசியிருக்க முடியும். அப்படி நீங்க முன்னாடி பேசியிருந்தா என்ன ரிப்ளை கொடுத்தாங்க? இதோட தன்மையும் இதோட சீரியஸ்னஸும் அவர்களுக்கு புரியுதா? என்ன பதில் கிடைச்சிருக்கு?
வந்து போக்குவரத்து கழகங்களை குறை சொல்லுவதோ, போக்குவரத்து கழகங்கள் நம்முடைய சமூகத்திற்கு ஆற்றிக் கொண்டிருக்கிற பங்கை குறைத்து மதிப்பிடுவதோ என் நோக்கம் அல்ல. போக்குவரத்து கழகங்கள் நன்றாக இருக்க வேண்டும், போக்குவரத்து கழகங்கள் இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கிற அக்கறை ஒன்றை தவிர வேறு ஒன்றும் அல்ல. இன்றைக்கும் தமிழகத்தினுடைய எல்லா முன்னேற்றத்திற்கும் அடித்தளம் இந்த போக்குவரத்து தான் என்கிற அந்த பெருமைக்கு உரிய விஷயம் எல்லா ஆட்சிக்கும் அது பொருந்தும். பிரச்சனை என்னவென்றால், இந்த போக்குவரத்து கழகங்கள் ஏன் நஷ்டமடைகிறது? இப்ப நீங்க சில செந்தில் பாலாஜி அல்லது விஜயபாஸ்கர் என்று நண்பர் சொன்னார். இது தனிநபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக நான் இதை பார்க்கவில்லை. ஒரு அரசு, ஒரு அமைப்பு, அந்த அரசும் அமைப்பும் இந்த போக்குவரத்து கழகத்தை நடத்துவதில் பின்பற்றக்கூடிய சில நடைமுறைகள், ஒரு நடைமுறையிலே வரக்கூடிய சிக்கல்கள். பிரச்சனை என்னன்னா, இந்த நஷ்டத்துக்கு என்ன காரணம்னா, இப்ப நீங்க பெண்கள் இலவசம் என்பது நஷ்டம் அப்படிங்கிறது அல்ல. ஏன்னா பெண்களுக்கு ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும் வந்து காசு அரசாங்கம் கார்பரேஷனுக்கு கொடுத்துருது, இலவசம் அல்ல அது. பெண்கள் டிக்கெட் எடுப்பதற்கு பதிலாக அரசாங்க டிக்கெட் எடுக்கிறது, அவ்வளவுதான். அதே மாதிரி மாணவர்களுக்கும் ஒரு பகுதியை முழுசா கொடுக்கல, ஒரு பகுதியை ஈடுகட்டுகிறார்கள். அந்த பணம் போக்குவரத்து கழகத்துக்கு முழுசா வந்தா இன்னும் சிறப்பா இருக்கும், வரல. அது ரெண்டு. மூணு முக்கியமான மூணாவது காரணம் என்னன்னா, 20,000 பேருந்துகள்ல 10,000 பேருந்துகள் டவுன் பஸ் என்றும் சிட்டி பஸ் என்றும் நாம அன்எக்கனாமிக், கட்டுப்படியாகாத வழித்தடம் என்று தெரிந்தே இயக்கி கொண்டிருக்கிறோம். ஏன் இயக்குறோம்னா சமூகத்துக்காக, மக்களுக்காக, தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்துக்காக. இதை யாரா இருந்தாலும் செஞ்சுதான் ஆகணும். அன்எக்கனாமிக். அப்ப அந்த அன்எக்கனாமிக் ரூட்ல 10,000 பேருந்து ஓட்டுவதுதான் நஷ்டத்தினுடைய அடிப்படை. இது அரசின் கொள்கையாக இருக்க பட்சத்தில் அரசு என்ன செய்யணும்? இந்த நஷ்டத்தை அரசாங்கம் ஈடுகட்டிடணும். இந்த நஷ்டம் வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வேறுபாட்டு தொகையை அரசாங்கம் பட்ஜெட்ல இருந்து கொடுக்கணும். அதை கொடுக்கறதுக்கு செய்யுங்க என்று சொல்லி கடந்த 3 ஆண்டுகளாக நாங்க வந்து அரசாங்கத்தை மன்றாடி கொண்டிருக்கிறோம். முதலமைச்சரை சந்தித்து பேசியிருக்கிறோம், போன ஒப்பந்த பேச்சுவார்த்தையிலே பேசியிருக்கிறோம், மணிக்கணக்காக எடுத்து விளக்கி இருக்கிறோம். அதற்கு முன்பு அதிமுக ஆட்சியின் போது வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாசத்தை கொடுக்க வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையோடு தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையும் முழுக்க இணைந்து நாங்க ரெண்டு பேருமே இன்னும் சில சங்கம் சேர்ந்து தான் நாங்க அதை வந்து அரசாங்கத்திடம், அதிமுக அரசாங்கத்திடம் வலியுறுத்தினோம். அப்போது மாண்புமிகு இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு கமிட்டி அமைத்தார். TR Balu, Ponmudi, Shanmugam போன்ற அவருடைய முக்கியமான தலைவர்களை கொண்ட ஒரு கமிட்டி. அந்த கமிட்டி போக்குவரத்து நிலவரங்களை எல்லாம் பரிசீலித்து ஒரு தீர்வு சொன்னார்கள். வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வேறுபாட்டு தொகையை போக்குவரத்து கழகங்களுக்கு அரசு தர வேண்டும், தந்தால்தான் இந்த பிரச்சனை தீரும் என்று அவர்கள் ஒரு தீர்வையும் சொல்லிவிட்டார்கள். அந்த தீர்வு சொன்ன அந்த அறிக்கையை கடந்த ஆட்சியிடம் நம்முடைய அப்போதைய எதிர்கட்சி தலைவர் அன்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களே கொண்டு போய் கொடுத்து வாதிட்டார். ஏற்கனவே என்னென்ன பிரச்சனைகளுக்காக தொமுசவும் நாங்களும் சேர்ந்து வாதிட்டோமோ அந்த பிரச்சனைகள் இன்னும் தீரவில்லை என்பதுதான் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. முன்னுரிமை கொடுக்க வேண்டிய தொழிலாக நீங்கள் ஏன் போக்குவரத்தை பார்க்க மறுக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வியை தவிர வேறொன்றும் அல்ல. இதுக்கு நீங்க முன்னுரிமை கொடுக்கணும். நண்பர் சொல்ற மாதிரி அரசுக்கு பல நெருக்கடி இருக்கா? இருக்கு. மத்திய அரசாங்கம் ஒரு பக்கம் அநியாயம் பண்றாங்க, மத்திய அரசாங்கம் ஒரு பக்கம் அக்கிரமம் பண்றாங்க, மாநிலத்துக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காம இருக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. அதனுடைய பொருள் மக்களுக்கு எதை அடிப்படையில நாம செய்யணுமோ, எது தமிழ்நாட்டினுடைய பொருளாதார சுழற்சிக்கு அடித்தளமோ. இப்ப நீங்க வந்து பெண்களுக்கு இலவசமா கொடுத்த பிறகு சார் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பு உயர்ந்திருக்கு சார். ஜிடிபி உயர்வுக்கு காரணம் இந்த மகளிர் இலவச பேருந்து பயணம். ஏன்னா அவங்க அத்தனை பேரும் அதாவது பெரும்பான்மை வெளியே வருகிறார்கள், வேலைக்கு போகிறார்கள், சம்பாதிக்கிறார்கள், அதில் உற்பத்தி வருகிறது. சம்பாதிக்கிற பணம் கிட்டத்தட்ட 2600 கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் அவங்க மார்க்கெட்ல செலவு பண்றாங்க இந்த இலவசத்தினால கிடைக்கிற மிச்சத்தை வைத்துக் கொண்டு. அது இந்த தமிழ் சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறது, நம்ம கண்ணுக்கு தெரியாம. ஆகவே இந்த போக்குவரத்து என்பது எல்லா வகையிலும் அத்தியாவசியமானது என்பதை அரசுக்கு உணர்த்தவே நாங்கள் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். முதல்வரை சந்தித்திருக்கிறோம், மற்றவர்களை சந்தித்திருக்கிறோம், எங்களுடைய அரசியல் கட்சி தலைவர்களிடம் சொல்லி அவர்கள் போய் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். இப்போ அவர் சொன்ன மாதிரி ஓய்வு பெற்று போகிறவர்களுக்கு 19 மாதமாக ஒரு பைசாவும் இதுவரை அவங்களுடைய ஓய்வுக்கான பலன் தரப்படவில்லை. ஓய்வு பெற்று போகிறவனும் 30 வருடங்களுக்கு பிறகு வெறுங்கையோடு அனுப்புவது என்ன நியாயம்? அதற்குரிய பணத்தை அரசாங்கம் ஒதுக்காமல் இவர் எதற்காக ஒதுக்குவது? உழைப்பவனுடைய வியர்வை காய்வதற்கு முன்னால் உரியதை கொடுத்து விட வேண்டும் என்று இருக்கிற ஒரு சூழ்நிலைமையில ஓய்வு பெற்று போறவனுக்கு பணத்தை கொடுக்க மறுப்பது என்பது எப்படி? அதே மாதிரி ஒரு 15,000 கோடி ரூபாய் அவங்களுடைய பணம், PF பணம், LIC பணம், சொசைட்டி பணம், இது போன்ற பணங்களை எல்லாம் போக்குவரத்து கழகங்களுக்கு செலவு செய்திருக்கிறார்கள். அப்போ நீங்க கொடுக்கலங்கிறது மட்டுமல்ல, இந்த பணத்தை எடுத்து நீங்க செலவு செய்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 40-45,000 கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஒரு டெபிசிட். இத்தனை ஆண்டுகளாக இவ்வளவு நீண்ட தொகையை, இவ்வளவு பெரிய தொகையை நீங்கள் வைத்திருப்பது போக்குவரத்துக்கு கொடுக்கிற அக்கறையாகுமா? போக்குவரத்து என்ற அந்த முக்கியமான அத்தியாவசிய தொழிலுக்கு நீங்கள் காட்டுகிற கருணையாகுமா என்பதுதான் எங்க கேள்வியை தவிர வேற ஒன்றும் கிடையாது. நாங்க மக்களுக்காக பேசுறோம். இதுல போய் கூட்டணி கட்சி, தோழமை கட்சி, ஆட்சிக்கு எதிராக, அதுவே பிரச்சனை.